ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த கீரை ரெசிபியை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு கடாய் மேலே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுப்பு மேலே வச்சுட்டு எண்ணெய் நல்லா சூடான உடனே சின்ன சின்னதாக கட் பண்ண உருளைக்கிழங்கை சுத்தமாக கழுவிட்டு இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மீடியமான ஃப்ளேமில் வதக்கினோம்னா உருளைக்கிழங்கு பாதி அளவுக்கு வெந்துடும். அதில் ஒரு தக்காளியை இந்த அளவுக்கு போட்டுட்டு இதில் ஒரு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது என்ன பேஸ்ட்டுன்னு நம்ம சேனலில் நிறைய தடவை நான் போட்டிருக்கேன். கடுகு, சீரகம், வெங்காயம், இஞ்சி, பூண்டு, காஞ்ச மிளகா, அவ்வளோதான். இந்த பேஸ்ட்டு வந்து இதில் சேர்த்துட்டு அப்படியே வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும் போது ஒரு கத்திரிக்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கழுவிட்டு இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா வேக வைக்கணும். இந்த மாதிரி நல்லா வெந்த அப்புறமா முக்கால் பாகம் வெந்திருக்கணும். இப்போ வந்து உங்கள் விருப்பப்படி ஏதாவது ஒரு கீரையை சேர்த்து அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த கீரையை மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். நல்லா வெந்த அப்புறமா அதை ஓரமாக வச்சுட்டு இன்னொரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இதில் கடுகு, சீரகம், வெந்தயம், சோம்பு, இந்த மாதிரி பெருங்காயம் கொஞ்சமாக போட்டுட்டு உங்கள் விருப்பப்படி நீங்கள் எப்படி தாளிப்பு போடுவீங்களோ அந்த மாதிரி ஒரு தாளிப்பு காஞ்ச மிளகா ஒன்று போட்டுக்கோங்க. அரைக்கும் போது நம்ம பேஸ்ட்டில் வந்து மிளகா சேர்த்துருக்கிறதுனால இங்கே வந்து கம்மியாக சேர்த்துக்கலாம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி. ஒரு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கின அப்புறமா இதில் நம்ம ஏற்கனவே இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் இந்த தாளிப்பு தூக்கி அப்படியே கொட்டி ஒரு கலக்கு கலக்கணும்னா சூப்பராக கீரை ரெசிபி ரெடி ஆகிடுங்க. இதை உங்கள் விருப்பப்படி எந்த கீரையில் வேணாலும் நீங்கள் செய்யலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கின
வதங்கின அப்புறமா ஒரு ஸ்பூன் வந்து நம்ம காரம் இல்லாமல் வெறும் கலர் மட்டும் கொடுக்கும் இல்லைங்களா, அந்த மிளகாத்தூள் இருந்தால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கலருக்காக மட்டும்தான், ஆப்ஷனல் தான். தேவைப்பட்டால் சேர்க்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணோம்னா சூப்பராக நமக்கு கீரை ரெசிபி ரெடி ஆகிடுங்க. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். சாதத்தோட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.